ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் விடுதலைக்காக போராடவில்லை, அல்லது சொந்த சாதிக்காக போராடவில்லை. 1957 அன்று இருந்த நிலவரப்படி அனைத்து சமூக மக்களும் ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு சாதிய திமிரோடு அலைந்தார். அதனால்தான் கொதிப்படைந்த தியாகி இமானுவேல் சேகரன் ஒட்டுமொத்த மக்களுக்கான விடுதலைக்காக போராடினார். ஆனால் குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் அவரை படுகொலை செய்தார்கள். அன்றைய அரசியல் அப்படி, அன்றைய அரசியல் அவரை படுகொலை செய்தது. அவருடைய ரத்தம் இந்த மண்ணில் புதைக்கப்பட்டது. அவருடைய ரத்த வாடை இன்று வரை நமக்கு வீசிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவருடைய விடுதலை இன்னும் முடியவில்லை. 100% சாதி ஒடுங்கிவிட்டதா? 99% சாதி இன்றும் வேரூன்றி இருக்கிறது. 1% நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. 4 பிள்ளைகளை தவிக்க விட்டு சென்றாரே, இன்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் உள்ள தலைவன் வீதிக்கு சென்று வந்தால் பிள்ளைகள் தேடுகிறார்கள், மனைவி தேடுகிறாள், தந்தையை காணோமே, கணவனை காணோமே என்று சொல்லி. 1957 நீக்கி நீங்கள் பார்க்க வேண்டும், எப்படிப்பட்ட உணர்வு இருக்க வேண்டும். தியாகி இமானுவேல் மனைவி எந்த அளவுக்கு தவித்திருப்பார், அவருடைய 4 பிள்ளைகளும் எந்த அளவுக்கு தவித்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் துறந்துவிட்டு ஒரு சில சாதிய தலைவர்கள் அவருடைய புகைப்படத்தை போட்டுக்கொண்டு வருமானத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் கண்டிப்பாக புறக்கணிக்க வேண்டும். சாதிக்காக போராடவில்லை, சமூக விடுதலைக்காகத்தான் போராடினார். இதுதான் உண்மை. துப்பாஸ்பட்டி சார்ந்த பொதுமக்கள் நம் அனைவரும் நன்றாக உணர வேண்டும். தியாகி இமானுவேல் சிந்திய ரத்தம் வீண் போகக்கூடாது. அனைத்து சமூக மக்களிடையே நாம் நல்லுறவை காண வேண்டும். நாம் யாருக்கும் எதிரி கிடையாது. தியாகி இமானுவேல் சேகரன் ராணுவத்தில் பணிபுரிந்த வேலையை துறந்துவிட்டு மக்கள் விடுதலைக்காக போராடினாரோ, அதே போல் நாம் ஒவ்வொரு இளைஞரும் நம்முடைய மக்களுடைய விடுதலைக்காக, விடுதலைக்காக போராட வேண்டும். அதுதான் அவருக்கு செலுத்துகிற உண்மையான நினைவேந்தலாக இருக்கு என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் இந்த நாட்டுடைய சமூக நீதியை சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது எத்தனை பிரச்சனைகளை சந்தித்திருப்பார், எத்தனை படுகொலைக்காக அவரை தேடியிருப்பார்கள். ஆனால் ஒருவர் அவரை தொடவில்லை. ஏனென்று சொன்னால் அவருடைய விடுதலை பேச்சு எப்படி இருந்தது? எந்த சமூக மக்களையும் அவர் ஒடுக்கி பேசவில்லை. ஆனால் குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் மட்டும், அதில் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் அவர்கள் படுகொலை செய்ய தேடினார்கள். எந்த சமூக மக்கள் மீது நாம் வெறுப்புணர்வை காட்டுகிறோமோ அதே சமூக மக்களை தியாகி இமானுவேல் உறவு கொண்டிருந்தார். ஆனால் இன்று வேறொரு விதமாக சித்தரித்து சமூக மக்களிடையே, தமிழர்களிடையே பிரிவினை ஏற்படுத்துகிறது ஒரு சில சாதி தலைவர்கள். இங்கே இளைஞர்கள், பொதுமக்கள், மாணவர்கள், மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் சுதந்திரத்தை நாம் எப்படி சுவாசித்துக் கொண்டு இருக்கிறோமோ அதைத்தான் தியாகி இமானுவேல் சேகரன் அன்று நமக்கு ஒதுத்துவிட்ட அந்த படுகொலை. ஆகையால் தியாகி இமானுவேல் சேகர் நினைவேந்தலை நாம் கனத்த இதயத்தோடு செலுத்தினாலும் அவர் விட்டு சென்ற சமூக விடுதலையை, சமூக நீதியை நாம் பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லி நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடுதலை கட்சி சார்பாக ஐயா தியாகி இமானுவேல் சேகருக்கு நினைவேந்தல் செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம். புரட்சி ஓங்குக, விடியல் மலரட்டும்.